ஹலோ ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வாங்க பார்க்கலாம் என்னன்னு சொல்லி. இன்றைக்கு ஒன்றும் இல்லைங்க, எங்கள் வீட்டில் இருக்கிற மரத்துலேருந்து முருங்கைக்கீரை பிச்சிருக்கிறோம். ஆஞ்சிருக்கேன் பாருங்கள், முருங்கைக்கீரை தா தான்னு இருக்குது கீரை. இன்றைக்கி முருங்கைக்கீரை சுண்டல். முருங்கைக்கீரையும் பிச்சாச்சு. முருங்கைக்கீரைலாம் இப்போ முழுசாக உருவி எடுத்துட்டு எல்லாத்தையும் அப்படியே உருவி எடுத்துக்கணும். அது டைம் எடுக்கும் கொஞ்சம். அப்படியே உருவி எடுத்துக்கிட்டு இப்போ முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி அதை தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நல்லபடியாக அலசி எடுத்துக்கணும். அதில் கொஞ்சம் பூச்சி புழுக்கள் எதுவும் இருக்கும் இல்லாமல் நல்லபடியாக நல்லா அலசி எடுத்துக்கொள்ளுவோம். அலசியாச்சு. ரெண்டு தண்ணி ஊற்றி அலசி எடுத்தாச்சு. இப்போ வாங்க அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இதுக்கு தேவையானது முதல்ல வந்து வெங்காயமும் பூண்டு மிளகாய் இதை வந்து கச்சை பச்சையாக அப்படியே நசுக்கி வச்சிருக்கிறேன். அப்படியே முழுசாக வெட்டி போட்டால் அது ஒரு ருசி, இப்படி நம்ம வந்து தட்டி போட்டால் இது ஒரு ருசியாக இருக்கும். எப்பயும் நம்ம கீரை சுண்டக்கொள்ள தட்டி போட்டால் தான் நல்லாயிருக்கும். நசிச்சு வச்சாச்சு. இப்போ வந்து இந்த பொட்டுக்கடலை இருக்கு இல்லையா, பொட்டுக்கடலையை வந்து கொஞ்சம் மாவை மதியம் அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். மிக்சி மிக்சியில் போட்டு பொட்டுக்கடலையும் சேர்க்கலாம். இதில் வந்து தேங்காய் இருந்தால் தேங்காய் பூவும் துருவி போட்டுக்கலாம். பச்சை தேங்காய் இருந்தால் காஞ்ச தேங்காய் பூவும் பொட்டுக்கடலை ரெண்டும் சேர்த்து அரைச்சி போட்டுக்கலாம். இல்லைன்னு சொன்னால் வேர்க்கடலை இருக்கு இல்லையா, வேர்க்கடலையும் இதோட சேர்த்து அரைச்சி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். வாங்க இதை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி இப்போ நம்ம வந்து தாளிக்கிறது தேவையான இருக்குது. தாளிக்கிறதுக்கு நமக்கு தேவையான என்னது அதெல்லாம் நார்மல் நம்ம டெய்லி நமக்கு வீட்டில் பா பாவிக்கிறது தான். தாளிக்கலாம். இப்போ எண்ணெயை ஊற்றிட்டாச்சு. நமக்கு தேவையான எண்ணெயை ஊற்றி இப்போ வந்து இந்த இது கடுகு, கருவா கடு கருவேப்பிலை இல்லை, கடுகு, அந்த இது கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, கொஞ்சோண்டு கடுகு போட்டு தாளிச்சுக்கலாம். இதில் பாசிப்பயிர் போட்டால் நல்லா இருக்கும். பாசிப்பயிறு ஊற வச்சு அவிச்சும் கூட போடுவாங்க. நான் வந்து அப்படியே போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம இதெல்லாம் நசுக்கி வச்சிருக்கிற இந்த மிளகாயும் பூண்டு வெங்காயத்தை போட்டு அப்படியே வதக்கி எடுத்துக்கொள்வோம். அதையும் கொட்டியாச்சு. அது நல்லா வதங்கட்டும் கொஞ்சம் நேரம், ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். சும்மா கொஞ்சம் பொன்னரத்தில் வந்தால் போதும், சும்மா கலர் மாறினா போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வதக்கி எடுத்துட்டா நல்லா இருக்கு. இந்த மாதிரி நம்ம துவைச்சி போட்டால் நல்ல ருசியாக இருக்கும். இதுலேயே நம்ம இப்படி வந்து இடித்து போட்டால் இது நல்லா இருக்கும். நம்ம வந்து இந்த வெட்டி போட்டதில் அது அவ்வளோ ருசியாக இருக்காது. பூண்டும் வெங்காயமும் இப்படியே இடித்து போட்டுக்கொள்ளணும். அதுவும் வதங்கிடுச்சு. இப்போ வந்து கீரையை போட வேண்டியதுதான். அப்படியே ஒரு நிமிஷம் இருக்கட்டும், ஒரு நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். இதுக்குள்ள கொஞ்சம் தேவைன்னு சொன்னால் கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டுக்கலாம். நான் வந்து போடல. மஞ்சள் தூள் போட்டால் அதில் ருசி வேறையாக இருக்கும். மஞ்சள் தூள் போடாமல் நம்ம செஞ்சால் இதுக்கு நல்ல ருசியாக இருக்கும். இப்போ நம்ம கீரையை போட்டுக்கலாம். கீரையை போட வேண்டியதான் இப்போ. அதை விட இது கீரைன்னு சொல்கிறத விட ஒரு மூலிகைன்னு தான் சொல்ல வேணும். இதுக்கு அவ்வளவு மருத்து மருத்துவ குணம் அடைஞ்ச ஒரு அவ்வளோ ஒரு மூலிகைன்னு தான் சொல்லணும் இதை. நம்ம வந்து கீரைன்னு சொல்ல விட மூலிகை தான் இதில். ஏன்னு சொன்னால் அவ்வளோ இரும்பு சத்து, ரத்தம் குறைபாடு இருக்கிறவங்களுக்கு கூட இது வாரத்துக்கு ரெண்டு வாட்டி, வாரத்துக்கு ரெண்டு வாட்டியாவது சமைச்சு கொடுத்து பாருங்க, அவ்வளோ நல்லது. ரத்தம் எவ்வளோ கம்மியாக இருக்கிறவங்களுக்கு கூட ரத்தம் கூடக்கூடிய அவ்வளோ சக்தி வாய்ந்தது இந்த கீரை. போட்டாச்சு, கீரையும் போட்டாச்சு. அப்படியே பிரட்டி விடுவோம். அப்படியே மசிங்கி நசி மசிஞ்சு வந்துடும் பாருங்க. அந்த கீரை வந்து எவ்வளோ குறைஞ்சிரும் பாருங்க. இப்போ சட்டி நிறைய இருக்கிற கீரை பாருங்க, அப்படியே சுருண்டு வந்துடும். அப்படியே பிரட்டிகிட்டே பிரட்டிகிட்டே இருந்தால் அப்படியோ கீரை வந்து சுருண்டுரும். கொஞ்சம் சுருண்டதுக்கு பிறகு அப்படியே தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. அந்த கீரையில் இருக்கிற தண்ணியே போதும். அப்படியே ஃபுல் நெருப்பை வந்து ஃபுல்லுலாம் வச்சு வச்சுக்கொள்ளணும். இந்த மாதிரி கடாய் இருந்தால் இந்த கடாயில் வந்து நமக்கு அடி பிடிக்காது, தீயாது. இரும்பு கடாய் வந்து நல்லா இருக்கும். வத நம்ம வந்து எது எதாக இருந்தாலும் தீயாது, அடி பிடிக்காது.
இந்த வரத்தை பாருங்கள், எப்படி சுருண்டு வந்துட்டு பாருங்கள். நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு கூட பாருங்கள். பொடி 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 பொடியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்படி சுருண்டு வரணும் கீரை, நல்லா சுருண்டு வந்தால் போதும். இதை தண்ணியை அவிச்சு அதில் தண்ணியை ஊற்றி போட தேவையில்ல. தேவையான அளவு உப்பு கொஞ்சோண்டு, உப்பு அதிகமாக போட்டுக்கக்கூடாது, உப்பு இதுக்கு அதிகமாக எடுக்காது. கொஞ்சமாக தேவைன்னு சொன்னால் நம்ம ம மறுபடியும் நம்ம சாப்பிடக்குள்ள கம்மியாக இருந்தால் போட்டு பிரட்டிக்கலாம். உப்பு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கொள்ளணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக சுருண்டு வந்துடுச்சு. இந்த மாதிரி நல்லா சுருண்டு வரணும் கீரை. நல்லா அழகாக இருக்குது பார்க்க. அவிஞ்சிடுச்சு, கீரையும் அவிஞ்சிடுச்சு. தண்ணியே போடல பாருங்கள். அதில் இருக்கிற தண்ணி அந்த கடாயில் வந்து அப்படியே வறுத்து வ வாட்டிகிட்டே இருந்து அது அப்படியே சுருண்டு வந்துடும். நம்ம வந்து வதக்கிட்டே அப்படியே க கரண்டியெல்லாம் கிண்டிட்டு பிரட்டிகிட்டே இருந்து அப்படியே சுருண்டு வந்துடும் பாருங்கள் எவ்வளோ அழகா. இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அப்படி வேகட்டும். இப்போ வந்து இந்த பொடியை போடலாம். இப்போ நான் வந்து இந்த பொட்டுக்கடலை உடச்ச கடலை பொடி இருக்கு இல்லையா, இப்போ பொடியை போட வேண்டியதான். நான் வெறும் பொ பொட்டுக்கடலை மட்டும்தான் போட்டுக்கிறேன். இதில் தேங்காயும் போடலாம், நல்லா இருக்கும். தேங்காய் போட்டால் கூட இன்னும் சூப்பராக இருக்கும், நல்லா ருசியாக இருக்கும். அப்படி செஞ்சு பாருங்கள். தேங்காய் கூட இதோட சேர்த்து போட்டு பாருங்கள். இந்த பொடி போட்டால் கீரை வந்து ஒன்றோட ஒட்டாமல் பொடி பொடியாக நல்லா இருக்கும். நான் இருக்கிற இடத்துல மாமியார் வீட்டில் இங்கே அதிகமாக இந்த இதுதான் போடுவாங்க. இதுவும் இல்லைன்னு சொன்னால் வேர்க்கடலை பொடி, அதுவும் தனியாக அரைச்சி போட்டுக்கலாம். அது போட்டாலும் சூப்பராக இருக்கும், அவ்வளோ ருசியாக இருக்கும்பா. சாப்பிடுங்க. வாரத்துக்கு ரெண்டு வாட்டி வீட்டில் கம்பல்சரி சமைச்சு கொடுத்து பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. புதுசாக வந்தவங்க சப்ரைஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான்ப்பா, முடிஞ்சிடுச்சு. வாங்க இப்போ பரிமாற வேண்டியதான். சுடு சுடு சோறாக்கி நெய் போட்டு கொஞ்சோண்டு இந்த சுண்டலை வச்சு பிரட்டி சாப்பிட்டா அவ்வளோ இது, வேறு எந்த கறியும் தேவையில்லை, வேறு எதுவும் தேவையில்லை, அவ்வளோ ருசியாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் நன்றிப்பா. வீடியோ பார்த்தவங்களுக்கெல்லாம் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மறக்காதீங்க. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. கமெண்ட் பண்ணுங்க. வேறு என்னென்ன வித்தியாசமான எதுவும் வெரைட்டியாக எதுவும் செய்யணும்னு சொல்லி என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. யாரும் கமெண்ட் பண்ணுறதே இல்லை, பார்த்துட்டு சும்மா போயிடுறாங்க. கமெண்ட் இல்லை, சப்ஸ்கிரைப்ஸ் இல்லை, லைக் இல்லை. லைக் பண்ணுங்கப்பா.
அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. அடுத்த வீடியோவில் சந்திக்க வரேன். நன்றி. சுடுசுறு சோத்தில் போட்டு பிரட்டி சாப்பிட்டா இறுக்கி பாருங்கள், அவ்வளோ ருசி, சூப்பர். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே.